எல்லாம் வல்ல ஸ்ரீ மகாகணபதியை போற்றி அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டிற்குரிய குரு பகவான் தன்னுடைய குரு பெயர்ச்சியின் மூலமாக சிம்மராசி நண்பர்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்க போகிறார் என்பதை பற்றி பார்ப்போம். மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அந்த குரு பகவான் சிம்மராசி நண்பர்களுக்கு தன்னுடைய ராசியிலிருந்து பத்தாம் இடத்திலே அமர்ந்து இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு தன்னுடைய சாதக பலனையும் பாதக பலனையும் கொடுக்க இருக்கின்றார். அந்த வகையிலே சிம்மராசி நண்பர்களே, அதாவது உங்களுக்கு இயற்கையாகவே நண்பர்கள் வட்டாரம் என்பது உங்களுக்கு இயற்கையாகவே அது உங்களுக்கு ஆகாத விஷயமாகவே அமையும். அதாவது உங்களுக்கு எதிரிகள் உங்களுக்கு இல்லவே இல்லை என்று நினைத்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் எதிரிகள் வந்து உங்களுக்குத்தான் அதிகமாக உள்ள ராசியிலே உங்களை சிம்மராசி நண்பர்களுக்குத்தான் எதிரிகள் அதிகமாக இருப்பார்கள். அப்படி பார்க்கும் பொழுது எதிரிகள் எங்கே இருப்பார்கள் என்றால் உங்களுடைய குடும்பத்திலேயே எதிரிகள் இருப்பார்கள். குடும்ப நண்பர்களாக குடும்ப நண்பர்களாக இருக்கட்டும் சரி, குடும்ப உறுப்பினர்களாக இருக்கட்டும் சரி, உங்களுக்கு மறைமுக எதிரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி சிம்மராசி மட்டும்தான். அந்த வகையிலே இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திலே, அதாவது கர்மஸ்தானத்திலே அமர்ந்து, தொழில் ஸ்தானத்திலே அமர்ந்து உங்களுக்கு ஒரு ஆண்டுகள் இந்த குரு பகவான் உங்களுக்கு சாதக பலனையும் பாதக பலனையும் கொடுக்கிருக்கின்றார். அந்த வகையிலே குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்திலே இருந்து உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் இடத்தையும், உங்களுடைய ராசியிலிருந்து நாலாம் இடத்தையும், உங்களுடைய ராசியிலிருந்து ஆறாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். அதாவது ரெண்டு நாலு ஆறு இந்த பாவகத்தை குரு பகவான் சிம்மராசி நண்பர்களுக்கு பாவகத்தை செய்க பார்வை செய்கிறார். அது மட்டுமல்லாமல் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்திலே குரு பகவான் பத்தில் என்பது உங்களுடைய தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். நீங்கள் அனுபவிக்கின்ற நல்ல நல்ல விஷயங்கள் நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நீங்கள் பலன்களை அனுபவிக்கக்கூடிய இடத்திலே குரு பகவான் அமர்ந்துள்ளார். அந்த வகையிலே புதிதாக தொழில் செய்து கொண்டிருப்ப நண்பர்கள் மிகவும் கவனமாக செய்ய வேண்டும், மிகவும் கவனமாக செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் அரசு அரசு சார்ந்த விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் குரு பகவான் தான் பா குரு பகவான் பத்தில் தானே இருக்கிறார். அப்ப நல்லது நல்லது மட்டும்தானே செய்ய வேண்டும் என்றாலும் கூட இந்த ராகுனுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலே விழுகிறது. அதனால் இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தீர்களானாலும் முதலிலே நல்ல நல்லபடியாக போயிட்டு இருக்கும் போலே தெரியும். அதான் நல்ல நல்ல விதமாக தானே போயிட்டுருக்கு, சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் அதனுடைய முடிவுகள் விபரீதமாகவும் வில்லங்கமாகவும் அமையும். அதனால் புதிதாக தொழில் செய்பவர்களும் சரி, அரசு அரசு சார்ந்த விஷய விஷயத்தில் இருப்பவர்களும் சரி, சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதாவது கவனமாக இருக்க வேண்டும் என்றால் என்ன அப்படின்னா, உங்களுடைய ஆசையை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுடைய வேலையை மட்டும், உங்களுக்கு கொடுத்த வேலையை மட்டும் சரியாக செம்மையாக செய்தீர்களானால் இந்த குரு பகவான் உங்களுக்கு தொழிலும் தொழிலும் சரி, அரசு அரசு சார்ந்த விஷயத்திலும் சரி, குரு பகவான் நல்லதை மட்டுமே செய்வார். அது அது அதுக்கு அடுத்ததாக அதாவது பொது விஷயங்களில் நீங்கள் ஈடுபடும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பெயரும் புகழும் வரும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. பொது விஷயங்களில் நல்ல நல்ல முறையிலே உங்களுக்கு நல்ல பெயர் உண்டு. அதிலும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கூட இருக்காங்க பார்த்தீங்களா, கூட இருக்கவங்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தீங்கன்னாலும் போதுமானது. அடுத்தபடியாக விவசாயம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு இந்த இந்த குரு பெயர்ச்சி பலன் சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் விவசாயம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு மிகவும் அருமையான ஒரு காலகட்டம். விவசாயத்திலே நல்ல ஒரு வளர்ச்சியையும் நல்ல ஒரு லாபத்தையும் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு வழங்குவார். அது மட்டுமல்லாமல் அதாவது நீங்கள் ஏதாவது சொத்து வாங்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் கூட சொத்து வாங்குவதற்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே போல் சரியான ஒரு பாதையை தேர்ந்தெடுப்பீர்கள். இந்த காலகட்டத்திலே சரியான ஒரு பாதையை உங்களால் தேர்ந்தெடுக்க முடியும். நல்ல வழியிலே போவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாத சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலே ஒரு பதவி உயர்வு என்பது உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதே போல் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகவும் சிறந்ததான ஒரு வழி ஒரு காலமாக அமையும். அதாவது உங்களுக்கு ஒவ்வொருவருமே நம் தன்னுடைய குலதெய்வம், அடுத்தது இஷ்ட தெய்வத்தை அதிகமாக விரும்புவார்கள். ரெகுலராக அடிக்கடி ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அதுதான் அவங்களுடைய இஷ்ட தெய்வம். அந்த இஷ்ட தெய்வத்திற்கு இதன் இதற்கு முன்னால் போகவே முடியவில்லை, எந்த ஒரு தெய்வத்தையும் வழிபட முடியவில்லை, எந்த ஒரு கோயிலுக்கும் போக முடியவில்லை என்று நினைப்பு சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஒரு ஆண்டுகள் உங்களுக்கு இந்த குரு பகவான் அதிகமாக ஆன்மீக வழிபாடும் உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை வழிபடுவதற்கும் ஒரு வழி முன்னு வழிகாட்டியாக இந்த குரு பகவான் உங்களுக்கு அமைத்து கொடுப்பார். அதே போல வெகு நாட்களாக தன்னுடைய உடலுக்காகவும் மருந்து சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. அதாவது ஒரு மருத்துவ சிகிச்சையாக மருத்துவ மருந்து எடுத்து தன்னுடைய நோயை கட்டுப்படுத்துவதற்காகவும் தன்னுடைய நோயை தீர்ப்பதற்காகவும் ஒரு மருந்து எடுத்து ரெகுலராக மருந்து எடுத்துகிட்டு இருப்பீங்க. அந்த மருத்துவ முறையை நிச்சயமாக நீங்கள் மாற்றுவீர்கள். ஏனென்றால் இந்த குரு பகவான் பத்தாம் இடத்திலே கர்மஸ்தானத்திலே அமர்ந்து உங்களுடைய இரண்டாம் இடம் வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அது மட்டும் இல்லாமல் ராகுவும் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்பொழுது உங்களுடைய மருத்துவ முறை மாறும். எந்த மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெற்று வந்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த மருத்துவ மருத்துவத்தையும் சரி மருத்துவரையும் சரி மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏன் மாற்றணும் அப்படின்னா அப்போதான் உங்களுக்கு நோய் குணமாகும், சரிங்களா? அதுக்காக தான் மருத்துவ மருத்துவரையும் மருத்துவத்தையும் மாற்றுவதற்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் இடம் இடம் சார்ந்த விஷயங்களில், நிலம் நிலம் சார்ந்த விஷயங்களிலும் வாங்குவதற்கும் விற்பதற்கும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டம் அமைத்து கொடுக்கும். அதே போல இடம் வாங்கும் பொழுது சற்று கவனமாக வாங்க வேண்டும். ஏன் என்றால் அந்த பத்திரப்பதிவு, வில்லங்கம், பத்திரப்பதிவிலே முத்திரைத்தாள் இல்லாமல் இருப்பது, முத்திரை இல்லாமல் இருப்பது, கை கையெழுத்து இல்லாமல் இருப்பது, பெயர் விட்டு போவது, இது போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டத்திலே நடக்கும். அப்பொழுது அப்ப இந்த காலகட்டத்திலே நீங்கள் நிலம் வாங்குவதாக இருந்தாலும் சரி, நிலம் விற்பதாக இருந்தாலும் சரி, அந்த பத்திரம், முத்திரைத்தாள் இந்த விஷயத்திலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இதையெல்லாம் இதிலெல்லாம் உங்களுக்கு சிக்கல் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அதனால் இந்த பத்திரப்பதிவிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்வை செய்கிறார். ரெண்டாம் இடம் என்பது உங்களுடைய வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம் அப்படி என்று சொல்லக்கூடிய உங்களுடைய வருமானம், அதாவது நிரந்தர வருமானம், இதுதான் உங்களுடைய ரெண்டாம் இடம். அப்போ குரு பார்க்கிறார் அப்படின்னா இதில் எல்லா விஷயத்திலையுமே உங்களுக்கு குரு வந்து ஒரு நல்ல விதமான ஒரு பலன்களை கொடுப்பார், நல்ல விதமான பலன்களை கொடுப்பார். அதாவது தனம் உங்களுக்கு வந்து சேரும், குடும்பம் அமையாதவர்களுக்கு ஒரு குடும்பம் அமைவதற்கும், திருமணம் கைகூடுவதற்கும், குடும்பத்திலே பிரிவினை இருப்பவர்களுக்கு ஒற்றுமையாக சேர்ந்து வாழ்வதற்கும், நிரந்தரமான வருமானம் வருவதற்கும் இந்த குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு ஆசையில் வழங்குவார். இதில் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, மூன்றாவது மனிதரை உங்கள் குடும்பத்திலே சேர்க்கும் பொழுதோ இல்லை மூன்றாவது மனிதர் உங்கள் குடும்பத்தோடு பழகும் பொழுதோ சற்று கவனமாக இருந்தால் போதுமானது. ஏன்னா மூன்றாவது மனிதர் மூலமாக தான் உங்களுடைய குடும்பத்திற்கு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். மற்றபடி ஒன்றும் உங்களுக்கு தனஸ்தானமும் குடும்பஸ்தானமும் வாக்குஸ்தானமும் நல்ல முறையாகவே இருக்கின்றது. இன்னொன்று என்ன விஷயம் அப்படின்னா, வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கின்றார் என்றாலும் கூட அதே வாக்குஸ்தானத்தை ராகுவும் பார்வை செய்கிறார். அப்பொழுது நிதானமாக பேச வேண்டும். ஒரு ஒரு ஒருத்தரிடம் பேசும் பொழுது கவனமாகவும் வார்த்தைகளை நிதானமாக கையாள வேண்டும். இப்படி செய்தீர்களானால் உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வெற்றிகளை கொடுக்கும் இந்த குரு பகவான். அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை ரா குரு பகவான் பார்வை செய்கிறார். நாலாம் இடம் என்பது உங்களுடைய சுகஸ்தானம். உங்களுடைய சுகஸ்தானம் நிச்சயமாக இதற்கு முன்னர் உங்களுக்கு உங்களுடைய உடலிலோ உங்களுடைய குடும்பத்திலோ ஏதாவது ஒரு பிரச்சனைகள், நோய் நொடிகள் இருந்து கொண்டே இருக்கிறது, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுகபாகமான வாழ்க்கையே இல்லை அப்படின்னு நினைப்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த ஆண்டு குரு பகவான் உங்களுடைய நாலாம் இடத்தை பார்வை செய்கிறார். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலே அனைத்து சுகபோகங்களையும் உங்களால் அனுபவிக்க முடியும் அனுபவிக்க முடியும். அதே போல வண்டி வாகனம் வாங்குபவர்களும் நீங்கள் தாராளமாக வாங்கலாம். முடிந்த வரைக்கும் அதாவது புதிதாக வாங்குவதற்கு விட்டுவிட்டு முகி முடிந்தவரை இரண்டாம் இரண்டாம் தர வாகனமாக வாங்குவது மிகவும் சிறப்பு. இரண்டாம் தரம், அதாவது செகண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இரண்டாம் தரம் வாகனமாக வாங்குவதும் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு வீடு வாங்குகிறோம், இடம் வாங்குகிறோம், அதாவது வீடு வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா பழைய வீடை வாங்கி நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணீங்க அப்படின்னா இந்த குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுபிட்சமான ஒரு பலனை கொடுப்பார். சுபிட்சமான, அதாவது புது வீடும் கட்டலாம், இருந்தாலும் கூட பழைய வீடு என்பது உங்களுக்கு நிச்சயமாக நூறு பர்சன்ட் நல்ல பலன்களை கொடுக்கும். வாங்கி நமக்கு தகுந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். அது நல்ல ஒரு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அது அடுத்தது தன்னுடைய சிம்மராசி நண்பர்களுக்கு தன்னுடைய தாய் உடலின் மீது தன்னுடைய அவங்களுக்கு ஒரு மருத்துவ செலவு செய்வதற்கும் அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை சற்று கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா அவங்களுடைய குரு பகவான் பார்வை இருந்தாலும் கூட அது வந்து அந்த நாலாம் இடத்தை ராகு பார்வை செய்கிறார். அப்பொழுது இந்த தாயினுடைய உடலுக்கு ஆரோக்கிய குறைபாடு ஏற்ப ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அப்போ அவங்கள நம்ம வந்து ஒரு சரியான முறையிலே ஆரோக்கியமாக பார்த்து கொள்வது ரொம்பவும் சிறப்பான ஒன்று. அடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்வை செய்யும் பொழுது ஆறாம் இடம் என்பது சிம்மராசி நண்பர்களுக்கு கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிரி இந்த இதை சொல்லக்கூடிய இடத்தை குரு பகவான் பார்வை செய்கிறார். அதாவது ஏற்கனவே கடன் அதிகமாக இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் சரி, அதாவது ஏதாவது நோயை நமக்கு ஏற்பட்டு அந்த நோயினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறது, நோய் குறைந்த பாடே இல்லை என்று சொல்லக்கூடிய நண்பர்களுக்கும் சரி, வம்பு வழக்கு எதிரிகள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் சரி, இந்த இது மாதிரி இருக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த ஆண்டு நிச்சயமாக இந்த நோய், வம்பு, வழக்கு, கடன் இந்த விஷயத்தில எல்லாம் சற்று உங்களுக்கு குறைந்து கடன் அடைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நோய் தீர்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எதிரிகள் உங்களை தொல்லை செய்வதற்கு அவர்கள் உங்களை விட்டு விலகுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஆக மொத்தம் இந்த குரு பெயர்ச்சியானது சிம்மராசி நண்பர்களுக்கு ஒரு நல்லதோர் குரு பெயர்ச்சியாக அமையும். முதலில் வாக்கு வாக்கு சுத்தமாக இருக்க வேண்டும், கவனமாக பேச வேண்டும். அது மட்டும் இருந்தால் போதுமானது. பேச்சிலே சுத்தமாக சுத்தமான பேச்சாக இருக்க வேண்டும். உங்களுடைய ஆசைகளை கட்டுப்படுத்தி கொண்டால் இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி ஒரு நல்லதொரு குரு பெயர்ச்சியாகவே அமையும். இந்த சிம்மராசி நண்பர்கள் இந்த குரு பெயர்ச்சியிலே நீங்கள் சித்தர்களுடைய ஜீவசமாதி வழிபட்டு வந்தீர்களானால் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு நல்லதொரு குரு பெயர்ச்சியாகவே அமையும் என்று வாழ்த்தி வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.